ஆன்லைனில் முட்டை ஆர்டர் செய்த பெண் கண் இமைக்கும் நேரத்தில் 48,000 ரூபாய் பணத்தை பறிகொடுத்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாக ஆன்லைன் ஷாப்பிங் மிகவும் பிரபலமாக உள்ள நிலையில் சிலர் துணிமணிகளிலிருந்து மளிகை பொருட்கள் வரை ஆன்லைனில் வாங்குவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அதை வைத்துதான் இங்கு ஒரு நூதன மோசடி நடந்துள்ளது. பெங்களூருவை சேர்ந்த 33 வயதான பெண் ஒருவருக்கு மின்னஞ்சல் மூலம் ஒரு ஷாப்பிங் லிங்க் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் 8 டஜன் முட்டைகள் வெறும் 99 ரூபாய் எனவும் 4 டஜன் முட்டைகள் வெறும் 49 ரூபாய் மட்டுமே என்று இருந்துள்ளது. மேலும் இதற்கு டெலிவரி சார்ஜஸ் முற்றிலும் இலவசம் என்று குறிப்பிட்டு ஆசையை தூண்டியுள்ளனர். இதை நம்பிய அந்த பெண் அந்த லிங்கை கிளிக் செய்துள்ளார். உடனே ஆர்டர் செய்வதற்கான பக்கம் ஓபன் ஆகியுள்ளது. அதில் கிரெடிட் கார்டு ஆப்ஷனை அவர் கிளிக் செய்துள்ளார். உடனே கிரெடிட் கார்டு விவரங்களை அது கேட்டுள்ளது. கிரெடிட் கார்டு விவரங்களை பதிவிட்டவுடன் அவரது பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP அனுப்பப்பட்டுள்ளது. அவர் OTPயை பதிவிடுவதற்கு முன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரது கிரெடிட் கார்டு கணக்கிலிருந்து 48,199 ரூபாய் டெபிட் செய்யப்பட்டு ஷைன் மொபைல்ஸ் HU என்ற கணக்கிற்கு மாற்றப்பட்டது. சிறிது நேரம் கழித்து கிரெடிட் கார்டு பிரிவிலிருந்து பணம் செலுத்தியது இந்த பெண்தானா என உறுதிப்படுத்த வங்கியிலிருந்து ரேண்டம் அழைப்பு வந்துள்ளது. அப்போது அந்த பெண் பதற்றத்தோடு தனக்கு நடந்த மோசடி குறித்து வங்கி ஊழியர்களிடம் முறையிட்டுள்ளார். உடனே அவரது கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. பின்னர் சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் மூலம் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு புகார் கொடுக்குமாறு வங்கி அதிகாரிகள் அறிவுறுத்தியதன் பேரில் அந்த பெண் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த போலீசார் அந்த கிரெடிட் கார்டின் உச்சவரம்பு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் எனவும் குறுக்கு சரிபார்ப்புக்காக வங்கியிலிருந்து அழைப்பு வரவில்லை என்றால் மொத்த பணமும் பறிபோகியிருக்கும் என்று கூறியுள்ளனர். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் IT சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் மோசடி செய்தவர்களின் கணக்கை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 4 டஜன் முட்டை வாங்க ஆசைப்பட்ட பெண் ஒருவர் 48,000 ரூபாய் பணத்தை இழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்த விலையில் டெலிவரி சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு யாராவது பொருட்களை தருகிறோம் என மெசேஜ் அனுப்பினால் அதனை நம்பி ஏமாற வேண்டாம் என சைபர் கிரைம் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.